அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வல் ஃபுர்கானில் மஜீத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி இஷ்ரஹ் லி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி யஸ்ஸிர் வலா துஅஸ்ஸிர். இன் உரீது இல்லல் இஸ்லாஹ மஸ்ததஅது மா தௌஃபீக் இல்லா பில்லாஹ் அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப். அளவில்லா கருணையாளன் நிகரில்லா அன்புடையவன் அல்லாஹ்வின் பெயரை கொண்டு ஆரம்பிக்கிறேன். அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வழிமுறையை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், ஐம்மாக்கள், இன்னும் நல்லடியார்கள் அனைவர் மீதும், குறிப்பாக அல்லாஹ்வின் மார்க்கத்தை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும், அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்வியலை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற உயர்ந்த உன்னத லட்சியத்தோடு இந்த மார்க்க உரையை செவிமடுத்துக் கொண்டு அதை நமக்கான வழிகாட்டுதலாக எடுத்துக்கொண்டு வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிற நம் அனைவர் மீதும் வல்ல ரஹ்மான் அல்லாஹ்வின் அருளும் கருணையும் நிலவட்டும் என்கிற பிரார்த்தனையோடு இந்த உரையை ஆரம்பிக்கிறேன். அல்லாஹ்வுடைய மார்க்கம் நமக்கு சொல்லுகின்ற வரம்பு வரையறைகளை பேணி நடப்பது என்பது ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கட்டாய கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. யாரெல்லாம் அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு, மறுமை நாளை நம்பிக்கை கொண்டு நாம் இந்த உலகில் வாழுகின்ற வாழ்க்கைக்கும் நம்முடைய அமல்களுக்கும் நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்ல கடமைப்பட்டவர்களாக நாம் இருக்கிறோம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்களோ அத்தனை பேரும் நம்முடைய வாழ்வியல் முறையை அல் குர்ஆனில் அல்லாஹ் தஆலா சொல்லுகின்ற சட்டத்திட்ட சட்டத்திட்டத்தின் அடிப்படையிலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டி இருக்கின்ற வழிமுறையின் அடிப்படையிலும் நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில் மார்கால் ஒரு பெண் திருமணம் முடிப்பதற்கு யாரெல்லாம் அவருக்கு தடை செய்யப்பட்டிருக்கிறார்களோ அவர்கள்தான் அவருடைய மஹரமான உறவுகள். அதே போன்றுதான் ஆண்களுக்கு பெண்களிலும் இரு தரப்பிற்குமான சட்டம். பெண்ணுக்கு ஆண் மஹரம், ஆணுக்கு பெண் மஹரம். அதில் யாரெல்லாம் ஒருவருக்கு ஒரு திருமணம் முடிப்பதற்கு தடை செய்யப்பட்டிருக்கிறதோ அத்தனை உறவுகளும் மஹரமான உறவுகளாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று இந்த மஹரம் என்கிற சொல்லுக்கு எதிர்ச்சொல்லாக பயன்படுத்தப்படுகின்ற வார்த்தை தான் அஜ்னபி என்று சொன்னால் அந்நியர், அந்நியர் அந்நியர் அல்லாதவர் அல்லது திருமணம் முடிப்பதற்கு தடை செய்யப்பட்டவர்கள் என்கிற அடிப்படையில் இந்த வார்த்தைக்கான பொருள் இருந்து கொண்டிருக்கிறது.
ஒரு பெண்ணை பொறுத்தவரையில் திருமணம் முடிப்பதற்கு தடை செய்யப்பட்டவர்கள் என்று மூன்று காரணங்களுக்காக வேண்டி, அது பெண்ணுக்கும் சரி ஆணுக்கும் சரி, இது பொதுவான சட்டம். ஒன்று, இரத்த பந்த உறவின் மூலமாக திருமணம் செய்வதற்கு தடை செய்யப்பட்டவர்கள். இரண்டாவது, பால்குடி உறவின் மூலமாக திருமணம் செய்வதற்கு தடை செய்யப்பட்டவர்கள். மூன்றாவது, திருமண உறவின் மூலமாக திருமணம் செய்யப்பட்ட செய்வதற்கு தடை செய்யப்பட்டவர்கள் என்கிற மூன்று அடிப்படையில் மஹரம் என்கிற உறவு ஏற்படும். அல் பஹ்ரு ராயிக் என்கிற நூலிலே இமாம் ஜைனுத்தீன் இப்னு நுஜைம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இதை குறித்து சொல்கிறார்கள். இதன் அடிப்படையில் இந்த மூன்று காரணங்களில்தான் ஒரு மனிதனுக்கு ஒருவர் மஹரமாக ஆவார். ஆணுக்கு பெண் சரி, பெண்ணுக்கு ஆணும் சரி, அவர்கள் மஹரமாக வேண்டும் என்று சொன்னால் இந்த மேற்கூறிய மூன்று காரணங்கள் இருக்க வேண்டும். ஒன்று, இரத்த பந்த உறவு இருக்க வேண்டும், அல்லது பால்குடி உறவு இருக்க வேண்டும், அல்லது திருமண உறவு இருக்க வேண்டும். இந்த மூன்று உறவுகளில் ஏதாவது ஒன்று ஏற்பட்டால் மட்டும்தான் அங்கே மஹரம் என்கிற உறவு ஏற்படும். இதன் அடிப்படையில் முதலாவது குடும்ப உறவு, அதாவது இரத்த பந்த உறவு என்று சொல்லக்கூடிய அடிப்படையில் மஹரமா இருக்கக்கூடியவர்கள் யார் என்று பார்த்தால், அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே சூரத் நூர் முப்பத்தி ஓராவது அத்தியாயத்தில் சொல்கிறார், வலா யுப்தீன ஸீனத்தஹுன்ன இல்லா லிபுஊலத்திஹின்ன. பெண் தன்னுடைய அலங்காரங்களை, அழகை வெளிக்காட்ட வேண்டாம் தன்னுடைய கணவன்களுக்கே தவிர. அவ் ஆபாயிஹின்ன, அல்லது அவருடைய தந்தைமார்களுக்கு. அவ் ஆபாஇ புஊலத்திஹின்ன, அல்லது கணவனுடைய தந்தைமார்கள். அவ் அப்னாயிஹின்ன, அல்லது தங்களுடைய பிள்ளைகள். அவ் அப்னாயி புஊலத்திஹின்ன, அல்லது தன்னுடைய கணவனின் பிள்ளைகள். அவ் இஹ்வானிஹின்ன, அல்லது தன்னுடைய சகோதரர்கள், உடன் பிறந்த சகோதரர்கள். அவ் பனி இஹ்வானிஹின்ன, உடன் பிறந்த சகோதரர்களின் பிள்ளைகள். அவ் பனி அஹ்வாத்திஹின்ன, அதே போன்று உடன் பிறந்த சகோதரிகளின் பிள்ளைகள், ஆண் பிள்ளைகள் என்று அல்லாஹ் தஆலா என்ன செய்றான்? இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். இந்த வசனத்திற்கு விளக்கம் சொல்லுகிற போது சூரத்து நூறுடைய முப்பத்தி ஓராவது வசனம் முஃபஸ்ஸிர்கள் சொல்லுகிறார்கள், இந்த வசனம் தெளிவுபடுத்தி இருக்கின்ற அடிப்படையில் பின்வரக்கூடியவர்கள் ஒரு பெண்ணிற்கு மஹரமான உறவாக, மணம் முடிப்பதற்கு தடை செய்யப்பட்ட உறவாக இருப்பார்கள். முதலாவது அந்த பெண்ணின் தந்தை. தந்தை என்று சொன்னால் நேரடியாக தந்தை, தந்தையின் தந்தையாக இருந்து கொண்டிருக்கிற பாட்டனார், அவர்கள் திருமணம் முடிப்பதற்கு தடை செய்யப்பட்டவர்களாக இருப்பார்கள். அடுத்ததாக தாயின் தந்தைமார்கள், அந்த பெண்ணுடைய தந்தையும் அப்படித்தான், அதே போன்றுதான் தாயின் தந்தையாக இருந்தாலும் சரி. அடுத்ததாக கணவனுடைய தந்தைமார்கள், இவர்கள் எல்லாம் திருமணம் முடிப்பதற்கு தடை செய்யப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். இரண்டாவதாக பிள்ளைகள். பிள்ளைகள் என்று சொன்னால் அந்த பெண்ணுக்கு பிறந்த பிள்ளைகளாக இருக்கலாம், அல்லது அந்த பெண்ணுடைய பிள்ளையின் பிள்ளைகளாக இருக்கலாம். அதே போன்று சகோதரனுடைய பிள்ளைகள், சகோதரியுடைய பிள்ளைகள், கணவனுடைய பிள்ளைகள். அதாவது கணவனுக்கு வேறொரு திருமணமாகி அந்த திருமணத்தில் அவர்களுக்கு ஆண் பிள்ளைகள் பிறந்திருந்து அந்த கணவன் வேறொரு திருமணம் செய்கிற போது இந்த தன்னுடைய கணவனின் மூத்த தாரத்திற்கு பிறந்த பிள்ளைகளும் யாரா இருப்பாங்க? இந்த இரண்டாவது மனைவிக்கு மஹரமாக இருப்பாங்க. அதைத்தான் அல்லாஹ் தஆலா அப்னா இபுஹூலத்தி என்று சொன்னார்கள், சொல்லுகிறான். அதே போன்று சகோதரர்கள் என்று சொன்னால் அது தந்தை வழி சகோதரர்களாக இருக்கலாம், தாய் வழி சகோதரர்களாக இருக்கலாம், தந்தையும் தாயும் உடன்பட்ட சகோதரர்களாகவும் இருக்கலாம். அப்படி என்று சொன்னால் ஒரு பெண்ணுடைய தந்தை, அந்த தந்தைக்கு பிறந்த சகோதரன், தாய் வேற வேற, அல்லது ஒரு பெண்ணுக்கு அவருடைய தாய் ஒன்று, தாயுடன் பிற தாய் ஒரு வீட்டில் பிறந்த சகோதரன், தந்தை வேற வேற, அல்லது இருவருக்கும் தாயும் தந்தையும் ஒருவரே, அப்படி இருக்கக்கூடிய உடன் பிறந்தவர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த லிஸ்ட்ல வரக்கூடிய சகோதரர்கள், இவர்களும் யாரு? மஹரமாக ஆகிவிடுவார்கள். அதே போன்று அவருடைய பிள்ளைகளும், ஆண் பிள்ளையா இருந்தாலும் சரி பெண் பிள்ளையா இருந்தாலும் சரி, அந்த பிள்ளைகள் சகோதரர்களுடைய பிள்ளைகளுக்கு பிள்ளைகள், சகோதரியுடைய பிள்ளைகளுக்கு பிள்ளைகள் என்றும் அவர்கள் என்ன செய்வாங்க? மஹரமாக இருப்பார்கள். அடுத்ததாக தாயின் உடன் பிறந்த சகோதரர், தாய் மாமன் என்று சொல்லுவாங்க. பொதுவாக நம்முடைய சமூகத்தில அல்லாஹ் பாதுகாத்ததுனால் அப்படிப்பட்ட ஒரு வழக்கம் இல்லை. ஆனால் பிற சமூகத்திற்கு மத்தியில தாய் மாமன்களை திருமணம் முடிக்கக்கூடிய வழக்கம் இருந்து கொண்டிருக்கிறது. அது இஸ்லாமிய ஷரியாவில் ஹராம். ஏனென்றால் அவர்கள் திருமணம் முடிப்பதற்கு தடை செய்யப்பட்ட உறவு. அதே போன்று தந்தையின் உடன் பிறந்தவர்கள், சிறிய தந்தை பெரிய தந்தை என்று நம்ம அழைக்கிறோம் இல்லையா, அவர்கள் அவர்களும் திருமணம் முடிப்பதற்கு தடை செய்யப்பட்டவர்கள். இப்ப இந்த சிறிய தந்தை பெரிய தந்தை என்பவர்கள் திருமணம் முடிப்பதற்கு தடை செய்யப்பட்டவர்கள் என்பதற்குரிய ஆதாரம் அல் குர்ஆனில் அல்லாஹ் தஆலா சூரத்துல் பக்கராவுடைய நூத்தி முப்பத்தி மூணாவது வசனத்தில் சொல்லுகிறான். அம் குன்தும் ஷுஹதா இது ஹலர யாக்கூபுல் மௌத், யாக்கூபுடைய மரண நேரம் வருகிற போது நீங்கள் அதற்கு சாட்சியாக இருந்தீர்களாம். இது காலதி பனீஹி மா தஅபுதுன மின் பாதி, அவர்கள் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய பிள்ளைகளிடத்திலே கேட்கிறாங்க, நீங்கள் எனக்கு பின்னர் யாரை வணங்குவீர்கள், வழிபடுவீர்கள்? அதற்கு அந்த மக்கள் சொன்னார்கள், காலு நஅபுது இலாஹக்க வ இலாஹ ஆபாயிக்க இப்ராஹிம வ இஸ்ஸா இஸ்மாயில வ இஸ்ஹாக்.
நாங்கள் உம்முடைய இலாஹ், உம்முடைய வணக்கத்திற்குரியவனாக இருந்து கொண்டிருக்கிற அல்லாஹுவை, அதே போன்று உங்களுடைய மூதாதையர்களான இப்ராஹிம், இஸ்மாயில், இஸ்ஹாக் இவர்களுடைய இலாஹாக இருந்து கொண்டிருக்கிற ஏகனாகிய அல்லாஹ்வை அவர்களே நாங்கள் வணங்குவோம் என்று அல்லாஹ் தஆலா அந்த வசனத்தில் சொல்லி காட்டுறான். இந்த கேள்வி யார்கிட்ட கேட்கப்படுதுன்னு சொன்னா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய பிள்ளைகளிடத்துல. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் யாரு? நபி இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாமுடைய மகனார். இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகனார். அப்ப இங்க யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய பிள்ளைகள் பதில் கேள்விக்கான பதில் சொல்லும் போது என்ன சொன்னாங்க? உங்களுடைய தந்தை தந்தைமார்கள் என்று சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. உண்மையில் அவர்களுக்கு தந்தையாக இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய தந்தையாக இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருக்கு தந்தைக்கு தந்தையார் வருவாங்க? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தான் வருவாங்க. ஆனா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமையும் சேர்த்து சொல்லுகிறார்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யாரு? அவருக்கு பெரிய தந்தை. இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாமுடைய மூத்தவர் தான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். அப்ப பெரிய தந்தை. அப்ப பெரிய தந்தை என்பதையும் அல் குர்ஆன் எப்படி சொல்லுது? தந்தை என்று சொல்லுகிறது. அப்ப இந்த அடிப்படையில் தான் சிறிய தந்தை பெரிய தந்தை என்கிற உறவில் வரக்கூடியவர்களும் யாரு? மஹரமான உறவாக இருப்பார்கள் என்ற சட்டத்தை மார்க்கம் சொல்லுகிறது. அதன் அடிப்படையில ஒரு பெண் திருமண வயதை எட்டியவளாக இருக்கிறாள். அந்த பெண்ணிற்கு தந்தை இல்லை என்று சொன்னால் அந்த தந்தையின் பொறுப்பேற்கக்கூடியவர்கள் யார் என்று கேட்டால் தந்தையின் உடன் பிறந்த ஆண்கள். அது பெரிய தந்தையா இருக்கலாம், சிறிய தந்தையா இருக்கலாம். அவங்க என்ன சொன்னோம்? அந்த பெண்ணிற்கு வலி என்கிற பொறுப்பை ஏற்க வேண்டியவர்கள். காரணம், அவர்களும் அந்த பெண்ணுடைய தந்தையின் இடத்தில் இருக்கிறார்கள். அதனால் அவர்கள் யாரு? மஹரமா இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதைத்தான் அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தில் சொல்லுகிறான். இதற்கு இந்த வசனத்திற்கான விளக்கத்தை இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், இமாம் ராசி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், இமாம் ஆலூசி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், இப்படி பல அறிஞர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க? இதுதான் அதற்குரிய விளக்கம் என்று தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதன் அடிப்படையில் இவர்கள் எல்லாம் நமக்கு திருமணம் முடிப்பதற்கு தடை செய்யப்பட்ட மஹரமான உறவுகள். அடுத்ததாக இந்த உறவுகள இந்த மூன்று விஷயங்களை சொன்னோம். இரத்த பந்த உறவின் மூலமாக மஹரமாக்கப்பட்டவர்கள், திருமண பந்தத்தின் மூலமா, மூன்றாவது பால்குடி பந்தத்தின் மூலமா நமக்கு ரத்த பந்த திருமணம் செய்வதற்கு தடை செய்யப்பட்ட உறவுகளாக இருக்கக்கூடியவர்கள். அவங்களை பொறுத்த வரைக்கும் யார் அப்படின்னு சொன்னா, ஒரு பிள்ளை ஒருவருக்கு பிறக்கிறது, ஒரு ஆண் மகன் பிறக்கிறார் அல்லது ஒரு பெண் பிள்ளை பிறக்கிறாங்க. அந்த தாயிடத்துல வேறொரு பெண் பிள்ளையோ அல்லது ஆண் மகனோ, ஒரு பெண் பிள்ளை பிறக்கக்கூடிய ஒரு தாய்க்கு இன்னொரு தாய்க்கு பிறந்த ஒரு ஆண் குழந்தை, அவர்கள் உறவா இருக்கலாம், உறவை அல்லாமல் இருக்கலாம், அந்நியர்களாக இருக்கலாம், யாரோ ஒருவராக இருக்கலாம். அப்படி இருக்கிற அந்த ஆண் மகன் இந்த தாயிடத்திலே, இந்த பெண் பிள்ளை பிறந்திருக்கக்கூடிய அந்த தாயிடத்திலே பால் அருந்தி விட்டார் என்று சொன்னால், சிறு பிள்ளையா இருக்கும்போது அவங்க தாய்க்கு பால் இல்லை அல்லது பராமரிக்க முடியல என்கிற காரணத்திற்காக வேண்டி இவங்க அந்த குழந்தைக்கு பால் ஊட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி பால் ஊட்டுனா அந்த தாய் இந்த குழந்தைக்கும் தாயுடைய அந்தஸ்தில் வந்து விடுகிறாள். இதன் காரணமாக அந்த குழந்தைக்கும் இந்த பெண்ணுடைய பெண் பிள்ளைக்கும் அந்த ஆண் குழந்தைக்கு ஆண் பிள்ளைக்கு மத்தியில பால்குடி உறவு என்கிற அடிப்படையில் சகோதரத்துவம் ஏற்படுகிறது. அதனால இவங்க ரெண்டு பேரும் திருமணம் செய்வதற்கு தடை செய்யப்பட்ட உறவுகளாக மாறுகிறார். பரஸ்பரம் இவங்க என்ன செய்யக்கூடாது, திருமணம் செய்ய முடியாது. காரணம், எப்படி உடன் பிறந்த சகோதரருக்கு மத்தியில ஒரு உறவு முறை உண்டாகிறதோ அதே போன்றுதான் இந்த பால்குடி உறவின் மூலமாகவும் உறவு உண்டாகிறது என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார். அதன் அடிப்படையில அவங்க என்ன செய்யறது இல்ல, அவங்களுக்கு பாலூட்டிய அன்னையாக மாறுகிறார். அந்த தாயிடத்தில் தாய்க்கு பிறந்த அந்த குழந்தை பால்குடி சகோதரியாக மாறுகிறார். இதன் காரணமாக அவர்கள் இருவரும் திருமணம் முடிப்பதற்கு தடை செய்யப்பட்ட உறவு ஏற்படுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது குறித்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யஹ்ருமு மினல் ரிலாஇ மா யஹ்ருமு மினன் நஸ்ப். இரத்த பந்த உறவின் மூலமாக எதுவெல்லாம் ஹராம் ஆகுமோ அதே ஹராம் முறை பால் குடி உறவின் மூலமாகவும் ஏற்படும். அப்படின்னு சொன்னால், பால் குடித்து விட்டார்கள் என்று சொன்னால் எப்படி தாயின் வயிற்றில் பிறந்த ஒரு பிள்ளைக்கும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் உறவு ஏற்படுகிறதோ அதே போன்றுதான் அந்த தாயிடத்தில் பால் அருந்திய ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஏற்படுகிறது என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் ஒரு முறை சொன்னாங்க, அஃப்ல அஹா அபி கைஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் தன்னை பார்ப்பதற்காக வேண்டி வருகிறாங்க. வந்துவிட்டு அனுமதி கேட்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, தன்னுடைய பால்குடி உறவின் மூலமா இருந்து கொண்டிருக்கிற சிறிய தந்தை என்று சொன்னாங்க. அப்ப இந்த நிகழ்வு நடக்கக்கூடிய நேரம் ஹிஜாபுடைய வசனம் அருளப்பட்டதற்கு பிறகு அதனால என்ன சொல்றாங்க, அன்னை அவர்கள் அவர்களுக்கு அனுமதி கொடுப்பதற்கு மறுக்கிறாங்க. கொடுத்துவிட்டு அல்லாஹ்வின் தூதர்கள் வருகிற போது இந்த நடந்த நிகழ்வை பற்றி அன்னை அவர்கள் சொல்லுகிறார்கள். அல்லாஹ்வின் தூதர்கள் சொன்னாங்க, அவங்களுக்கு நீங்க அனுமதி கொடுங்க, ஏன்னா அவங்க உங்களுக்கு யாரு பால்குடி உறவின் மூலமா சிறிய தந்தையை வரக்கூடியவர் என்பதனால் நீங்கள் அவர்களை திருமணம் முடிக்க முடியாது, அவர்களும் உங்களை திருமணம் முடிக்க முடியாது என்கிற காரணத்துல உங்களுக்குள்ள ஒரு உறவு இருக்கிறது என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தருகிறார்கள். இதன் அடிப்படையில மஹரமான உறவு என்பது இந்த பால்குடி உறவின் மூலமா ஏற்படுவது இப்படித்தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இதுதான் ஒரு பெண்ணை பொறுத்தவரையில் திருமணம் செய்வதற்கு தடை செய்யப்பட்ட உறவுகளாக இருந்து கொண்டிருக்கின்றவர்கள். இந்த உறவுகளுக்கு மத்தியில் ஒரு பெண் தன்னை முழுமையாக மறைத்துக் கொள்ள தேவையில்லை. அதாவது ஒரு பெண் வீட்டுல என்ன மாதிரியான உடை அணிந்து கொண்டு கேஷுவலா இருப்பாங்களோ அதே மாதிரி இருப்பதற்கு அவருக்கு அனுமதி இருக்கு. அதே நேரத்தில் இவர்கள் அல்லாத உறவுகள், அவர்கள் எல்லாம் யார் இந்த பெண்ணுக்கு அந்நியர்கள். அது பக்கத்து வீட்டுக்காரராக இருந்தாலும் சரி, தன்னுடைய தோழியின் கணவனாக இருந்தாலும் சரி, அல்லது சகோதரனுடைய கணவனாக இருந்தாலும் சரி, தன்னுடைய உடன் பிறந்த சகோதரி, அந்த சகோதரியின் கணவன் அவராக இருந்தாலும் சரி, இது போன்ற எந்த ஆண்மகனாக இருந்தாலும் அவர்களுக்கு யார் அவங்க? அவர்கள் மஹரம் அல்ல, அந்நியர்கள். அந்த அந்நியர்களை பொறுத்தவரையில் ஒரு பெண் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அதற்கென்று மார்க்கம் பெண்களுக்கென்று ஒரு ஆடை ஒழுங்கை சொல்லுகிறது. அந்த ஆடைக்கு பேர் தான் இஸ்லாமிய ஷரியாவில் ஹிஜாப் என்பது. ஒரு பெண் தன்னை அந்நியர்களிடமிருந்து மறைத்துக் கொண்டு இருக்க வேண்டும் என்பது மார்க்கம் அந்த பெண்ணுக்கு கடமையாக்கி இருக்கக்கூடிய ஆடையின் வரம்பு.